விருச்சிக ராசி செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். சூரியன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு என்னவா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு தொழில் அதிபதி. தொழில் அதிபதியோட சேர்ந்து இருக்கையில பதவி உயர்வு உங்களை தேடி வரப்போகுது. அரசு வேலை பார்க்குறீங்களா? பதவி உயர்வு உண்டு. அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறீங்களா? கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்க போகுது. அடுத்து ஒரு பெரிய ஆராய்ச்சி துறையில் வேலை பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் செஞ்ச ஆராய்ச்சி ஆராய்ச்சி முடிவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட உங்களை நோக்கி பல்வேறு விதமான வாய்ப்புகளும் மரியாதைகளும் மதிப்பு மரியாதைகள் கூடுவது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு, இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல தருணம் அப்படிங்கிறது உருவாகிருக்கு. புதிய புதிய தொழில் வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம் இது.